ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேதமுனி vethathri maharishi அவர்கள் உபதேசித்து தந்த தவ சூட்சும நிலைகளில் மணிபூரக தவம்னா என்ன, அதனால் நம்ம அடையக்கூடிய பலன் மற்றும் பயன்களை இந்த ஒரே பதிவில் சேர்த்து பார்த்துக்க போகிறோம். இப்போது மணிபூரகம் அப்படின்றது தொப்புள் பகுதி, மையப்பகுதி இருக்குல்ல, அதுதான் மணிபூரகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். புலன்களுக்கு அப்பாலான அறிவு நமக்கு கிடைக்குது. ஐந்து புலன்களுக்கு சுவாதிஷ்டானத்திலே நமக்கு கிடைச்சது. அதை விட இன்னும் மேலான அறிவு நிலை நமக்கு நுட்ப நிலை கிடைக்கும். பிறருடைய எண்ணத்தை தெரிந்து கொள்ள முடியும். அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்க, எதிரில் வந்து உட்கார்றவங்க என்ன நினைக்கிறாங்க, மனதில் என்ன சிந்திச்சிட்டு இருக்காங்கன்ற நிலைகளை எல்லாம் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இந்த மணிபூரக தவத்திற்கு உண்டு. மேலும் நம் எண்ணத்தை பிறர் மனதில் பதிவிடலாம், ஆனால் அதை பயன்படுத்தக்கூடாது. அனுமதி வாங்கிக்கிட்டு நம்ம பயன்படுத்தலாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த தவ சூட்சும நிலைகளில் தேவிகாபுரத்தில் கே எஸ் முருகன் அப்படின்னு சொல்கிற ஒரு ஐயா சிவராஜ மாதங்கீஸ்வரி அருள் பீடத்தை இப்போ கட்டிக்கிட்டு இருக்காரு. அவர் தொடர்பில் இருக்கக்கூடிய சிஷ்ய சிஷ்யர்கள், அவர் வழிமுறையில் இருக்கக்கூடிய நிறைய மாணவர்கள், அவர்களுக்கு இந்த பயிற்சியினுடைய சூட்சுமத்தை நான் காட்டி கொடுத்தேன். ஒருத்தர் மனதில் நினச்சிக்க சொல்லிட்டு என்ன நினச்சாங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம எழுதி காமிச்சிட்டோம். திசையில் நான்கு திசையில் ஒன்று நினச்சிங்க, பத்துக்குள்ளே ஒரு நம்பரை நினச்சிங்க, மலர்களில் ஏதாவது ஒன்று நினச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு பேப்பரில் எழுத சொல்லிவிட்டு அதை மடித்து வைக்க சொல்லிவிட்டு, இதை தான் நீங்கள் எழுதியிருக்கீங்க, இதை தான் மடிச்சிருக்கீங்க பாருங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இல்லை வாய் விட்டு அவங்கள சொல்ல சொல்லிவிட்டு நம்ம ஒரு பேப்பரில் முன்னமே என்ன பண்ணிடலாம், எழுதிடணும். கிழக்கு திசை, மல்லிகை, அப்புறம் நம்பர் ஏதாவது ஒரு ஏழு அப்படின்ட்டு நான் பேப்பரில் எழுதிட்டு கொடுத்துட்டு அவங்கள திசையை நினச்சிங்க, எண்களை நினச்சிங்க பத்துக்குள்ளே, அப்புறம் மலர்களை நினச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன எழுதி வச்சோமோ அதையே அவங்கள நினைக்கின்றபடி அற்புதங்கள் செய்யலாம். இது ரெண்டு விதத்துலேயும் நம்ம செய்து காமிச்சோம். இது வந்து மணிபூரக தவத்தினால் சாத்தியம். இது சர்வ சத்தியம், நாங்கள் உணர்ந்தது. இதே இதை எனக்கு முதல் முதல்ல வெளிப்படுத்தி கொடுத்தவர் யார் அப்படின்னாக்கா, திண்டிவனத்தில் என்னுடைய ஆரம்ப காலகட்ட குருநாதர், இப்பொழுதும் குருநாதராக இருக்கக்கூடியவர் ஆசை தம்பி ஐயா வேதமுனி vethathri maharishi அவர்கள் வழியில் பல ஆய்வுகளை அவர் செய்து தன்னுடைய உடல் உயிர் மனதையே ஆய்வுக்கூடமாகவும் சோதனை நிலையமாகவும் செய்து அவர் வெற்றி அடைந்தவர். அவரிடம் நிறைய வித்தைகளை நான் பயின்றேன். மேலும் மகான்களினுடைய ஆத்ம சக்தியுடன் தொடர்பு கொள்வதற்கு இது பயன்படுகிறது. அப்போ மணிபூரகத்தின் மூலமாக மகான்களோடு நம்ம தொடர்பு கொள்ளலாம். சுவாதிஷ்டானத்தில் துஷ்ட ஆத்மாக்களினுடைய தொடர்பு வந்துடும். அதை விட மேல்நிலையாக இந்த மணிபூரக சக்கரம் இருக்கிறதுனால மகான்களினுடைய ஆத்ம சக்தியோடு நம்ம தொடர்பு கொள்ளலாம். சூக்கும பயிற்சிக்கு மிக மிக உதவும். ஆஸ்ட்ரல் டிராவல் இருக்குது இல்லையா, அதுக்கு இந்த மணிபூரகத்தின் வழியாக செயல்படுகின்ற சில தன்மைகளை வேதமுனி vethathri maharishi உபதேசித்து தந்திருக்கு. அதை நம்ம பிற்குறலை நம்ம பார்ப்போம். வெப்பத்தின் அளவை சமப்படுத்த உதவும். எப்பயுமே வந்து உடல் உஷ்ணமாயிடுச்சுன்னா தொப்புள் பகுதியில் வந்து எண்ணெய் வைக்கிறத நம்ம பார்த்துருப்போம், உடல் குளிர்ச்சி அடைய.
அப்போ பித்தம் குறைவதற்கு, அப்போ அந்த வெப்பத்தின் அளவை சமநிலைப்படுத்த, உடலில் வெப்பம் சமநிலையாக இருக்கிறதுக்கு இந்த தவம் செய்தால் போதும். இரத்த அழுத்தம் சமநிலைக்கு வரும். பிபி அதிகமாகிடுச்சு அப்படின்னாக்கா மணிபூரக தவம் செய்தோம்னாக்கா இரத்த அளவு அழுத்தம் சமநிலைக்கு வந்துடும். பிறர் ஒத்தாசை மற்றும் ஆதரவு கிடைக்கும். நமக்கு தனிமையில் இருக்கிறோம், நமக்கு யாருமே சப்போர்ட் இல்லை, எந்த விதமான நிலையும் இல்லை அப்படின்னா நம்ம எண்ணத்தை தான் பிறருடைய மனதில் பிரதிபலிக்க செய்யலாமே, அடுத்தவருடைய எண்ணத்தை நம்ம தெரிஞ்சிக்கலாமே இந்த மணிபூரகம் செய்யறது. அதனால் ஈஸியாக அட்டாச்மெண்ட் பிறரோடு நமக்கு ஏற்படும், பிறருடைய ஒத்தாசை ஆதரவும் கிடைக்கும். தூர தரிசனம் தரலாம். அதாவது இதுதாங்க சூட்சுமமானது. வள்ளல் பெருமான் செய்தது, மகான் ஷிரடி சாய்பாபா செய்தது, அப்புறம் நம்மளுடைய தீதளத்து சித்தர் சேஷாத்ரி மகான் சுவாமிகள் செய்ய எல்லா மகான்களும் இதை செயல்படுத்தி இருக்கிறாங்க. தூர தரிசனம், அதாவது நான் அங்கே பார்த்தனே, நான் இங்கே பார்த்தனே அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தா அவர் ஆசிரமத்தில் இருந்திருப்பார். இது மாதிரி தன்னுடைய ஆத்ம சக்தியை பிரித்து இங்கே பேசிக்கிட்டு இருப்பாங்க, அங்கே வேறு இடத்துல காட்சிகள் கொடுத்துட்டு இருப்பாங்க. தூர தரிசனம் தருவது. சித்துக்கள் மிக மிக வலிமையாக கைகூடும். சுவாதிஷ்டானத்திலேயே சித்துக்கள் கைவரப்பெறுகின்ற சூழல், அதையும் கடந்து மணிபூரகத்தில் செயல்படுகின்ற அமைப்பு சூழல் நிலைகள் வருகின்ற பொழுது உடலில் இருந்து சூட்சும தேகத்தை பிரித்து பொருளை எடுத்துக்கிட்டு வந்து வைக்கிறதோ, இல்லை மகான்களுடைய தொடர்பு நிலையில் பொருளை நம்ம வர வச்சு கொடுக்கிறதோ என்ற சூட்சும நிலையை இதில் நம்ம செயல்படுத்தி கொள்ளலாம். இது மணிபூரக தவத்தினுடைய ஆற்றல் சக்தி. தீதளத்தில் திருவண்ணாமலையில் அருள்வாக்கு நிலையில் அன்னை இருக்கின்ற பொழுது இந்த பயிற்சி நிலைகள் சூட்சுமத்தெல்லாம் சொல்லி கொடுத்து அந்த வகையில் எப்படி இயங்கணும், செயல்படுத்தி கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் நேரடியாக செயல்முறையாகவே செய்து காண்பித்தார்கள். இதற்கு சாட்சி வந்து மனோகரன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எனக்கு வேதமணி vethathri maharishi வழியில் ஒரு அருள் தொடர்பில் இருந்த ஒரு அருளாளர். தீட்சை அவர் வந்து என் மனைவிக்கு தீட்சையெல்லாம் கொடுத்து வழிகாட்டி இருக்கிறாங்க. நல்ல ஒரு புனித ஆத்மா. அவருக்கு இந்த சூட்சுமங்கள்லாம் நிறைய அன்னை சொல்லியிருக்கிறாங்க. அவரும் நிறைய பகிர்ந்திருக்கிறார். நாங்கள் ரெண்டு பேரும் ஆராய்ச்சிகளை ஈடுபட்டு சில வெற்றி நிலைகளை அதில் கண்டோம். மேலும் பார்வைத்திறன் அதிகரிக்கும். கண் குறைபாடு இருக்கிறவங்க இந்த மணிபூரக தவத்தை செய்து கொண்டு வந்தால் பார்வை சக்தி, பார்வை திறன் அதிகரிக்கும். ஞான பயணத்தின் முதல் படி இதுவே ஆகும். பிறவியின் நோக்கத்தை உணர்ந்து கொள்ளலாம். அப்போ மூலாதாரத்திலே இருந்தாலும் சுவாதிஷ்டானத்திலே இருந்தாலும் அந்த பிறவியின் நோக்கத்தை நம்ம உணரக்கூடிய முடியாத தடை நிலையில தான் இருக்குது. மணிபூரக சக்கரம் விழிப்படைந்தால்தான் நாம் பிறவி பலன், பிறவி பயன் அப்படின்ற அந்த நோக்கத்தை தெரிந்து நம்ம செயல்பட முடியும். ஏன்னா அதில் தான் மகான்களினுடைய அருள் தொடர்பு சக்தி நமக்கு கிடைக்குது. இதுதான் மணிபூரக சக்கரத்தினுடைய தவ சூட்சும நிலை, அதனுடைய பலன் மற்றும் பயன். மேலும் தொடர்ந்து நல்ல பதிவுகளை பார்ப்போம். அதுவரை உங்களோடு இருந்து விடைபெறுவது ஆசன் அகத்தீசரின் கொத்தடிமை, உங்கள் விஜயகுமார். நன்றியோடு ஓம் அகத்தீசாய நம.